விக்ரமாதித்தன் கதையில போஜராஜனுக்கு அதிசய சிம்மாசனம் எப்படி கிடைச்சது? அந்த அதிசய சிம்மாசனத்துல போஜராஜன் ஏறும்போது அந்த சிம்மாசனத்துல முதல் படிக்கு காவலா இருந்த வினோரஞ்சித பதுமை போஜராஜனை ஏற விடாம அந்த சிம்மாசனத்துல ஏற தகுதி இருக்கான்னு கேட்டுது. அதுக்கு போஜராஜன் விக்ரமாதித்தன் கதையை சொல்ல சொன்னான். பதுமையும் கதையை சொல்லித்து. சென்ற பகுதிகளில் சில கதைகளை பார்த்தோம். இந்த பகுதியில் இன்னும் சில கதைகளை பார்ப்போம்.
மகாராஜனே, தந்தையும் மகனும் தலைமுறை மாறி மகளையும் தாயையும் முறையே மணந்து பெற்றெடுத்த குழந்தைகள் தங்களுக்குள்ளே எத்தகைய உறவு முறை கொள்வர்? இதை சொல். உனக்கு தெரிந்தால் சொல்லியாக வேண்டும். தெரிந்திருந்தும் சொல்லாவிட்டால் முன்னே கொடுத்த சாபம் நிச்சயம் உன்னை பிடிக்கும்.
உறவு முறை சரியானதா? சரியானது என்றால் எப்படி அமையும்? ஒரே குழப்பமாக இருக்கிறதே. இருபத்தி மூன்று கதைகளுக்கு சரியான விடை சொல்லத் தெரிந்த எனக்கு இந்த இருபத்தி நான்காவது முறை தெரியாத கதைக்கு விடை சொல்லத் தெரியவில்லை என்றால் எப்படி?
<laughs> இந்த முறை தெரியாத கதைக்கு விடை சொல்ல தெரியல, அதான் வாய் மூடி மௌனியா போறான். இனிமேலும் இவனை பரிசோதிப்பதும் ஏமாற்றுவதும் முடியாது. மகாராஜனே, பயங்கரமான இருள் சூழ்ந்த இந்த மயானத்தில் உம்மை முன்னும் பின்னும் இழுக்கடித்து தொந்தரவு செய்தும் நீர் வருத்தம் கொள்ளாமல் மன உறுதியில் கொஞ்சமும் வழுவாமல் இருக்கிறீர். உம் அஞ்சா நெஞ்சத்தைக் கண்டு நான் பெரிதும் மகிழ்ச்சி கொள்கிறேன். உம்மிடம் இப்புதிர்கதைகளை ஏன் கூறினேன் என்பதை சொல்கிறேன். கேளும் மகாராஜனே, கேளும். பூர்வகத்தில் நான் காலாத்தியன் என்ற பெயருடன் சோழ தேசத்தில் ஒரு கோவில் பூஜாரியாக இருந்தேன். ஈஸ்வரனான சிவபெருமானுக்கு தினமும் பூஜை நைவேத்தியம் முதலானவற்றை முடித்துக் கொண்டு திருக்கோவிலின் கதவை மூடிவிட்டு வீட்டுக்கு போவது வழக்கம். ஒரு நாள்
இன்றைக்கு ஏன் இவ்வளவு நேரம்? உச்சி வேளை பூஜை மணி சத்தம் கேட்டு வெகு நேரம் ஆகிவிட்டதே. வேறெங்காவது சென்றீர்களா?
காமாட்சி, உச்சி வேளை பூஜை முடிந்து கோவில் கதவெல்லாம் மூடிவிட்டு வெளியே வந்து விட்டேன். பிரசாதத்தை சுவாமி சன்னிதானத்திலே மறந்து வைத்துவிட்டு வந்துவிட்டேன். கோவில் கதவை திறந்து சன்னிதான கதவை திறக்கப் போகும்போது கர்ப்ப கிரகத்தின் உள்ளே பேசும் குரல் கேட்கவே சாவித்வாரத்தின் வழியாக பார்த்தேன்.
உமையவளே, இன்றைக்கு என்னிடம் என்ன கேட்கப் போகிறாய்?
எம்பெருமானே, வித்தியாசமான புதிர் கதைகளை கேட்க ஆசை, சொல்வீர்களா?
சிவபெருமான் உமையாளிடம் இருபத்தி மூன்று புதிர்கதைகளை சொல்லி அதற்கு விடையும் சொன்னார். நான் இந்த கதையெல்லாம் கேட்டு வர நேரமாகிவிட்டது.
இருபத்தி நான்கு புதிர்கதைகளையும் எனக்கு சொன்னால்தான் நான் நம்புவேன்.
வேண்டாமே, அது தேவ ரகசியமாக போகட்டும்.
முடியாது, எனக்கு நீங்கள் சொல்லியாக வேண்டும்.
நீ இவ்வளவு வற்புறுத்துவதால் சொல்கிறேன். நீ யாரிடமும் சொல்லக்கூடாது.
ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.